நமது தமிழ் டுவெண்டி ஃபோர் cars வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
பொலேரோவில் டாப் மாடல் தேடுறீங்க அப்படின்னா நீங்க டேரக்டா ட்ரிபிள் அப் cars கிளம்பி வந்திருக்கேன். ரெண்டு அவர் ஒன்னு இல்லை ரெண்டு இல்லை, இன்னைக்கு வென்யூ தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா கண்டிப்பா இந்த வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ ஒரு பட்டன் ஸ்டார்ட், ஸ்மார்ட் கீ இந்த மாதிரி ஃபுல் ஃபீச்சரோட வண்டி தேடுறீங்கன்னா இந்த வண்டி உங்களுக்கு ஒரு பெஸ்ட் சாய்ஸா இருக்கும். ஓட்டுறதுக்கு எப்படி இருக்கு தெரியல வண்டி, சும்மா அப்படியே குழந்த மாதிரி இருக்கும் இந்த வண்டி. அதான் வண்டியில போறோமா இல்ல கப்பல்ல போறோமா அப்படிங்கிற மாதிரி இருக்குங்க. அந்த மாதிரி மிதந்துக்கிட்டே போற வண்டின்னு சொல்லலாம். நிறைய பேர் கேட்கிற ஸ்விஃப்ட் இவங்ககிட்ட அவைலபிளா இருக்கு, ரொம்ப ரொம்ப பட்ஜெட் கம்மியா. நம்ம இன்னைக்கு திருச்செந்தூர் பக்கம் இருக்கக்கூடிய ட்ரிபிள் அப் cars தான் வந்து வந்திருக்கோம். ராஜமாணியபுரம் கரெக்டா ஆறுமுகநேரியில இருந்து நீங்க மதுரை எங்க இருந்து வந்தாலும் சரி இதை தாண்டி தான் நீங்க திருச்செந்தூருக்கே வந்து போக முடியும். கரெக்டா ஆறுமுகநேரி தாண்டியுமே லெஃப்ட் சைட்ல ராஜமானியபுரத்துல தான் நம்ம ட்ரிபிள் அப் cars வந்து அமைஞ்சிருக்கு. நம்ம இன்னைக்கு ட்ரிபிள் அப் கார்ஸ்ல யாசின் ப்ரோ பாத்தீங்க அப்படின்னா அந்த புது ஆஃபீஸ் ஒர்க்குக்காக நிறைய எலக்ட்ரிக்கல், பிளம்பிங் இந்த மாதிரி ஒர்க்கெல்லாம் போயிட்டு இருக்கனால அங்க போயிட்டு வரேன்னு சொல்லிட்டாப்ல. இன்ட்ரோ அவுட்ரோ நீங்களே முடிச்சிருக்கேன்ட்டாப்ல. ஸோ அதனால இன்னைக்கு நம்ம தான் வந்து ரிவ்யூ பண்ண போறோம். என்ன மாதிரி வண்டிலாம் இருக்குன்னு சொல்லிட்டு ஒன் பை ஒன்னா பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் இந்த அமேஸ் வந்து நம்ம ரிவ்யூ பண்ணலாம்னு நினைச்சோம். ஆனா வண்டி வந்து அட்வான்ஸ் ஆயிடுச்சுன்னாப்ல. அடுத்து அப்படி உள்ளவாங்க. ஒரு மிரட்டலான வண்டி, சும்மா பிளாக் கலர்ல ஜம்முன்னு நிக்கா. இந்த வண்டி நம்ம அப்டேட்ல பார்க்க போறோம். ஸ்விஃப்ட் டாப் மாடல் வண்டி, செட்டெக்ஸை ஃபோர்ட் எண்டவர் ஒன்னு இல்ல ரெண்டு இல்ல, இன்னைக்கு ஒரு மூணு வண்டி ரெண்டு வண்டி பார்க்க போறாங்க. மூணு வண்டியில ரெண்டு வண்டி பார்க்க போறோம். அடுத்து வேகனார் நிக்குது, Nissan Sunny X V top end model இருக்கு, ஹியூண்டாய் கிரிட்டா நிறைய பேர் கேட்கிற கிரிட்டா இன்னைக்கு அவைலபிளா இருக்கு, பொலேரோ இருக்கு, அதுவும் செட்டலக்ஸ் டாப் மாடலா இருக்கு. ஸ்விஃப்ட் லோ பட்ஜெட்ல வெறும் மூணு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரத்துக்கு ஒரு ஸ்விஃப்ட் ஒன்று இருக்கு. அடுத்து வால்ஸ்வாகன் போலோ போலோ இருக்கு, ஆமியோ இருக்கு, எக்ஸல் சிக்ஸ் இருக்கு. முக்கியமா இந்த டைம் அப்டேட்ல X L six alpha top end model வண்டி, button start, alloy wheel, A B S, airbag கூட ஒரு வண்டி. பஜிரோ ஸ்போர்ட்ஸ் ரேட்டை கம்மி பண்ணியிருக்காங்க. அண்ட் ஃபோர்ட் எண்டவர் லோ பட்ஜெட்ல கேட்குறவங்களுக்கு ஒரு ஃபோர்ட் எண்டவர், அதுவும் எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்டா. ஆரியா ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட்ல கம்மி பண்ணியிருக்காங்க. வெர்னா அட்வான்ஸ் ஆயிருச்சு. அடுத்து இந்த வண்டியை நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸ்க்காக ஒரு பெஸ்ட் பிரைஸ் வந்து சொல்லியிருக்காப்ல. ஈகோ மல்டி பர்பஸ் வெஹிக்கிள் இன்னைக்கு அவைலபிளா இருக்கு. லோ பட்ஜெட் வேகனார் இருக்கு. இந்த மாதிரி எல்லா வண்டியை பற்றி தான் ஃபுல்லாக வந்து பார்த்து தெரிஞ்சு போகிறோம். வீடியோ அப் டு எண்ட் வரைக்கும் பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம ட்ரிபிள் அப் கார்ஸ்ல நம்ம ஃபர்ஸ்டா பாக்குற வண்டி பாத்தீங்க அப்படின்னா மாருதி சுசுகில Swift Z X I top end model. அதுவும் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ் எல்லாமே வேற லெவல் பண்ணி இதுல ஆல்ரெடி அலாய்வில் வரும். ஆனா இவங்க இம்போர்ட்டட் அலாய்வில் வந்து போட்டுக்கிறாங்க. எக்ஸ்ட்ரா பலூன் டயர் மாதிரி போட்டு மாடிஃபிகேஷனுக்காக மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு ஒன் லேக் அபோவ் வந்து சேல் செலவு பண்ணியிருக்காப்ல. பேக் சைட்லாம் பாருங்க, டைலைட்லாம் போட்டு rear defogger, back wiper, sensor, camera, features அவ்வளோ ஃபீச்சர்ஸ் வரும். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல், நம்பர் ஆஃப் ஓனர் ரெண்டாவது ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. உள்ள இன்டர்லாம் பாருங்க, A C, power steering, power windows, interior mirror adjustment, steering adjustment, ஸ்டீரிங்ல உங்களுக்கு வந்து டில் பண்ணிக்கலாம். ஆப்ஷன்ஸுக்கு பஞ்சமே இல்லைங்க. உள்ள இன்டீரியர் பொறுத்தளவுக்கு உங்களுக்கு பட்டன் ஸ்டார்ட் வந்துருது. வண்டி ஓடி இருக்க கிலோமீட்டர்லாம் அப்படியே லைவாக காமிக்கிறேன். கிலோமீட்டர் பொறுத்தளவுக்கு உங்களுக்கு ஐம்பத்தி ஐம்பத்தி எட்டாயிரம் கிலோமீட்டர் வந்து ஓடி இருக்கு. ஃபுல்லாகவே கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு தான். ஸோ ஆல்ஃபைன் உங்களுக்கு ஆடியோ சிஸ்டம் போட்டுக்கிறாங்க. அந்த சிஸ்டத்தோட ஒர்த்தே ஹெவியாக இருக்குங்க. சீட் கவர்ஸ் எல்லாமே ஃபுல்லி லெதரில் வந்திருக்கு. பேக் சைட் சீட் கவர்ஸோட ஆப்ஷன்ஸ்லாம் பாருங்க. ஸ்விஃப்ட்ல ஒரு ரேரான பீஸ் அப்படின்னு சொல்லலாம். அண்ட் ஒரு ஸ்போர்ட்ஸ் லுக்ல ஃபுல் அண்ட் ஃபுல் மாடிஃபிகேஷன் பண்ணி பக்காவா வந்து வச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட இந்த வண்டிக்கு அந்த ஆல்பைன் மியூசிக் சிஸ்டமா இருக்கட்டும், இந்த மாதிரி இம்போர்ட்டட் அலாய்வீலா இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய நிறைய செலவு பண்ணி பக்காவா எடுத்துட்டு வந்திருக்க வண்டி. அதே மாதிரி டிஆர்எல் எல்லாமே உங்களுக்கு ஃப்ரண்ட் ஹெட்லைட்ல இருந்து எல்லாமே சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரு பட்டன் ஸ்டார்ட், ஸ்மார்ட் கீ, இந்த மாதிரி ஃபுல் ஃபீச்சரோட வண்டி தேடுறீங்கன்னா இந்த வண்டி உங்களுக்கு ஒரு பெஸ்ட் சாய்ஸா இருக்கும். இந்த வண்டிக்கான ரேட்டு எட்டு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் ரூபா சொல்றாங்க. இது வந்து ஃபிக்ஸ்டு பிரைஸ் இல்லை, கண்டிப்பா நேரில் வந்தா இந்த ரேட்டை கம்மி பண்ணி வாங்கிக்கலாம். வண்டி சும்மா அந்த பெயிண்டிங்கா இருக்கட்டும் எல்லாமே பள பளன்னு மேலே எக்ஸ்ட்ரா கோட்டிங்லாம் கொடுத்து வண்டி ஜென்யூனா இருக்கு. வண்டியை மிஸ் பண்ணிடுறாங்க. இந்த வண்டிக்கு ஃபைனான்ஸ் போறீங்க அப்படின்னா ஏழு டு ஏழு ஐம்பது வரைக்கும் ஃபைனான்ஸே எலிஜிபிள் பண்ண முடியும்னு சொல்லியிருக்காங்க. அது நம்ம ட்ரிபிள் அப் கார்ஸ்லேயே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவாங்க. அடுத்து நம்ம பாக்குற வண்டி ட்ரிபிள் அப் கார்ஸ்னாலே என்னைக்குமே செவன் சீட்டர் அப்படின்னா மாசான வண்டி எல்லாமே வந்து தரமா இறக்கிட்டு இருப்பாங்க. இன்னைக்கு அப்டேட்ல எண்டவர் மட்டுமே நிறைய நிக்குன்னு சொல்லியிருந்தோம்ல. ஸோ இப்போ நம்ம பாக்குற வண்டி பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், ஃபோர் வீல் டிரைவோட டிஎன் நாற்பத்தாறு ரிஜிஸ்ட்ரேஷன்ல அறுபத்தி அஞ்சு அறுபத்தாறு ஃபேன்சி நம்பரோட, இதுவும் பிளாக் கலர்ல சும்மா கம்பீரமா ஆட்டோமேட்டிக் கியர் பாக்ஸோட ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், ரெண்டே ஓனர் கண்டிஷன்ல. நிறைய பேர் எண்டவர் கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. நம்ம ட்ரிபிள் அப் கார்ஸ்ல வந்து அப்படியே இருங்க. அவுட்லுக்லாம் பாருங்க. பெரிய டிஃபாக்கர், பேக் வைப்பர் வந்துருது. உள்ள இன்டர்லாம் பாருங்க. A C, roof A C, automatic gear box and four wheel drive, touch screen set, reverse camera, ரெண்டே ஓனர் கண்டிஷன்ல. உள்ள இன்டீரியர்லாம் நல்ல கண்டிஷன்ல, அதுவும் பிளாக் கலர்ல நாலு டயருமே ஃபுல் கண்டிஷன்ல இருக்கும். எயிட்டி டு நைன்டி பர்சன்டேஜ் இருக்கும். இந்த வண்டிக்கு கோட் பண்ணியிருக்கிற பிரைஸ் பாத்தீங்க அப்படின்னா ட்ரிபிள் அப் கார்ஸ்ல அஞ்சு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் மட்டும் கோட் பண்ணியிருக்காங்க. ரேட் ஃபிக்ஸ்டு பிரைஸே கிடையாது. ஏர் பேக் மட்டுமே பாத்தீங்கன்னா நாலு அஞ்சு ஏர் பேக் வரைக்கும் தாண்டி வந்து வரும். ஸோ இந்த வண்டியை மிஸ் பண்ணிடுறாங்க. ஒரு கம்பீரமான வண்டி, இந்த வண்டியை மிஸ் பண்ணிடுறாங்க. ரேட்டா நேரில் வந்தா கண்டிப்பா இந்த ரேட்டை கம்மி பண்ணி வந்து வாங்கிக்கலாம். அடுத்து பார்க்குற வண்டி வென்யூ. நிறைய பேர் கேட்குற ஹியூண்டாய் வென்யூ அப்டேட்ல இருக்கு. வென்யூல இது வந்து மேக்னா வேரியன்ட். வண்டியோட லுக்கெல்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. டி டிஎன் தொண்ணூத்தி ரெண்டு நம்ம இங்க திருச்செந்தூர் ஆடியோல இருக்கு. வண்டியோட அவுட்லுக்லாம் பாருங்க சூப்பரா இருக்கும். பெட்ரோல் வேரியன்ட் மேக்னா முக்கியமா. வண்டியோட அவுட்லுக்லாம் பாருங்க நல்லாவே வந்திருக்கும். ஒரு டீசென்டான வண்டி. பெர்ஃபார்மன்ஸ்லயும் சரி எல்லா வைஸுமே உங்களுக்கு மைலேஜ் வைஸா இருக்கட்டும், பெர்ஃபார்மன்ஸ் வைஸா இருக்கட்டும், அது மாதிரி பில்ட் குவாலிட்டி வைஸா இருக்கட்டும், எல்லாமே நல்லா இருக்கும். டிக்கி ஸ்பேஸ் எல்லாத்தோட வந்து வந்துருது. பார்க்கிங் சென்சார்ஸ் வந்துருதும். உள்ள இன்டீரியர்லாம் சூப்பரா இருக்கும். ஐம்பத்தி ஒன்னாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. ஸோ கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு தான். ரெண்டு ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. சீட் கவர்ஸ் எல்லாமே நல்லா இருக்கும். வண்டி அப்படியே லைவா பாருங்க, சூப்பரா இருக்கும். அதுவும் நம்ம ட்ரிபிள் அப் கார்ஸ்ல வந்தா சொல்ல வேணாம். வண்டி நாலு டயருமே டயர் மட்டும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஆவரேஜா இருக்கு. ஸோ அதை வச்சு நம்மளால ரேட்டை பேசிக்கிட முடியும். இன்ஃபோடைன்மெண்ட் சிஸ்டம் உங்களுக்கு டச் ஸ்க்ரீன்ல போட்டுருக்காங்க.
இந்த வண்டிக்கான ரேட்டு ஆறு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபா. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு மாடல், ரெண்டே ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. ஐம்பத்தொன்னாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. ஸோ வண்டியை மிஸ் பண்ணிடுறாங்க. பெட்ரோல் வண்டி, அதுவும் ஹியூண்டாய் பிராண்ட்ல தேடுறீங்க, வென்யூ தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா கண்டிப்பா இந்த வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்து நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு ஷிடன் டைப்ல ஒரு சூப்பரான வண்டி, கப்பல் மாதிரியான வண்டின்னு சொல்லலாம். ஏன் அப்படி சொல்றோம் அப்படின்னா உள்ள சொகுசு அந்த மாதிரி இருக்கும். ஏன்னா ஃபீச்சர்ஸ் அவ்வளோ ஃபீச்சர்ஸோட, அதுவும் டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன் ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், டிஎன் எழுபது அப்படிங்கிற ரிஜிஸ்ட்ரேஷனோட வண்டியோட அவுட்லுக் பொறுத்தளவுக்கு சூப்பரான குவாலிட்டியில அலாய் வீல் வந்துடும், ஏபிஎஸ் வந்துடும், ஏர் பேக் வந்துடும், பட்டன் ஸ்டார்ட் வந்துடும். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு ஸ்மார்ட் கீ வந்துடும். டிக்கி ஸ்பேஸோட வரக்கூடிய வண்டி. இந்த வண்டியில அப்படி அதாவது வண்டியில போறோமா இல்ல கப்பல்ல போறோமா அப்படிங்கிற மாதிரி இருக்குங்க. அந்த மாதிரி மிதந்துக்கிட்டே போற வண்டின்னு சொல்லலாம். உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க, தாறு மாறா இன்டீரியர்லாம் சூப்பரா இருக்கும். ஏர் பேக் பொறுத்தளவுக்கு உங்களுக்கு இந்த வண்டியில சேஃப்டி ஃபீச்சருக்காக நாலு ஏர் பேக் வந்து வந்துருது. சீட் கவர் சைடும் சரி, ஸோ ஃப்ரண்ட்லையும் சரி, ஸ்டீரிங்லேயே உங்களுக்கு வால்யூம் அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கான ஆப்ஷன் எல்லாமே வந்து வந்துருது. உள்ள இன்டர்லாம் நல்லா இருக்கும். அப்படியே லைவாக பாருங்க. இன்ஃபோடைன்மெண்ட் சிஸ்டம் எல்லாமே வந்து இன்பில்டாக வந்து வந்துருது. ஆட்டோமேட்டிக் கிளைமேட் கண்ட்ரோல் ஏசி வந்துருது. ஏசிலாம் செம்ம சில்னஸ் கண்டிஷன். சீட் கவர்ஸ் ஆப்ஷன்ஸ்லாம் பாருங்க. டீசல்லாம் மைலேஜ் பார்த்தீங்க அப்படின்னா லிட்டருக்கு இருபது கிலோமீட்டருக்கு அபோவ் எடுக்கணும் அப்படின்னா உங்களுக்கு இந்த வண்டி ஒரு பெஸ்ட் சாய்ஸ். ஆப்ஷன் நிறையாவும் மைலேஜ் நிறையாவும் வேணும்னா இந்த வண்டியை ட்ரை பண்ணுங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு, ஒரே ஓனர், ஒரே ஓனர் முக்கியமாக. ரேட்டு நாலு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா சொல்றாங்க. என்னைக்குமே நம்ம யாசின் பாய் வந்து சொல்ற பிரைஸ் ஒன்றா இருந்தாலும் நேரில் வந்தால் முடியுமோ பெஸ்ட் பிரைஸ் கண்டிப்பாக முடியும். வண்டியை மிஸ் பண்ணிடுறாங்க. நேரில் விசிட் பண்ணி குயிக்காக கால் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்து கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட மார்க்கெட்ல யாருமே தர முடியாத ஒரு பெஸ்ட் பிரைஸ்க்கு வேகனார் ஒன்று நம்ம யாசின் பாய்ட்ட வந்து வந்திருக்கு ட்ரிபிள் அப் கார்ஸ்ல. ரெண்டாயிரத்தி இருபது மாடல், நம்பர் ஆஃப் ஓனர் ரெண்டா ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. விஎக்ஸ்ஐல ஆப்ஷனல் வேரியன்ட். ஸோ ஆப்ஷன்ஸ் நிறைய வந்து வரும். அவுட்லுக்லாம் பாருங்க, சூப்பராக இருக்கும். கலருமே ஒரு அட்ராக்ஷனான கலர். நாலு டயருமே நல்ல குட் கண்டிஷன்ல இருக்கும். பெட்ரோல் வண்டிங்கனால வேகனார் ஏன் அதிகமாக வருவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மைலேஜ் நல்லா கிடைக்கும். பேக்கில் பாருங்க, ஸ்பேஸை பாருங்க, பேக்ல இருந்து உள்ள இன்டீரியர் பாருங்க. இது ஒரு மிட் சைஸ் எஸ்யூவி அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு உங்களுக்கு இன்டீரியர்ல ஆகட்டும் பேக் ஸ்பேஸாக இருக்கட்டும் எல்லாமே நல்லா இருக்கும். இன்டீரியர்ல முக்கியமாக ஸ்பேஸ் வந்து அதிகமாக இருக்கும். ரெண்டே ஓனர், இருபதனாயிரம் கிலோமீட்டர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்கு. உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க, சூப்பராக இருக்கும். பழைய வேகனா இருக்கும், இப்போ இந்த வேகனா இருக்கும் அப்டேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வண்டியோட உள்ள இருக்கக்கூடிய ஸ்பேஸ். இப்போ நீங்கள் வென்யூல எதிர்பார்க்கக்கூடிய ஸ்பேஸை இதில் வந்து அழகாக கொடுத்துருக்காங்க. உள்ள இன்டீரியர்ல பாருங்க, அவ்வளோ ஸ்பேஸோட இருக்கு. சீட் கவர்ஸ் ஆப்ஷன்ஸ்லாம் பாருங்க. ஸோ அதனால தான் என்னைக்குமே வேகனாரோட மார்க்கெட் வந்து நல்லாவே இருக்கு. ஆனால் நம்ம ட்ரிபிள் அப் cars வந்தால் பெஸ்ட் ப்ரைஸ் கண்டிப்பாக இருக்கும்ல, கண்டிப்பான பெஸ்ட் ப்ரைஸ் கொடுக்கப்பல நாலு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபா மட்டும் சொல்றாங்க. இன்னைக்கு மார்க்கெட்ல ஏழு லட்ச ரூபாய்க்கு மேலே புது வண்டி போயிட்டு இருக்கு. சொல்ற ப்ரைஸே ரெண்டாயிரத்தி இருபது மாடல், ரெண்டே ஓனர் கண்டிஷன்ல, அதுவும் இருபதாயிரம் கிலோமீட்டர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்க வண்டிக்கு நாலு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபா சொல்றாங்க. இதுவும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ்ல கண்டிப்பா நேரில் வந்தா கம்மி பண்ணி வந்து வாங்கிக்கலாம். அடுத்து நம்ம பாக்குறது பாத்தீங்கன்னா வால்ஸ்வாகன்ல போலோ, அதுவும் பிளாக் கலர்ல ஜம்முன்னு எதிர்பார்க்கறவங்களுக்கு இன்னைக்கு பிளாக் கலர் ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். எல்லாருக்குமே இன்னைக்கு பிளாக் வந்து அதிகமா வந்து வண்டியில அப்டேட் வந்து வந்துட்டே இருக்கு. ஸோ இப்போ பாக்குறது கிராஸ் போலோ. வண்டியோட மாடல் பாத்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு, ரெண்டே ஓனர் கண்டிஷன்ல Highline top end model, alloy wheel, A B S, ஏர் பேக்கோட உள்ள இன்டீரியர்லாம் சூப்பரா இருக்கும். ஒரு லேட்டஸ்ட் வேரியன்ட் லுக்குக்கு வந்திருக்கும். டீசல் வண்டிங்கிறனால உங்களுக்கு மைலேஜ் நல்லா கிடைக்கும். உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க, சூப்பரா இருக்கும். இன்டீரியர்லாம் அப்படியே லைவா காமிக்கிறாங்க, எப்படி இருக்குன்னு பாருங்க.
சீட் கவர்ஸ் ஆப்ஷன்ஸ்லாம் பாருங்க, தரமாக இருக்கும். இன்டீரியரில் உங்களுக்கு ஏர் பேக் வந்துருது சேஃப்டி ஃபீச்சருக்காக. நாலு வீலுமே அலாயில் இருந்து வந்துருது. டயர் பாயிண்ட் எல்லாமே ஒரு சிக்ஸ்டி டு செவன்ட்டி பர்சன்டேஜ் இருக்கும். ஸோ இதுக்கும் நம்ம ட்ரிபிள் அப் கார்ஸில் கேட்குற ப்ரைஸ் பெஸ்ட் ப்ரைஸாக தான் இருக்கும். நாலு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா மட்டும் கேட்குறாங்க. ரேட் வந்து ஃபிக்ஸ்டு ப்ரைஸே இல்லை. கண்டிப்பாக நேரில் வந்தால் இந்த ரேட்டே கம்மி பண்ணி வந்து வாங்கிக்கலாம். அடுத்து நம்ம பார்க்குறது நிறைய பேர் கேட்குற ஸ்விஃப்ட் இவங்ககிட்ட அவைலபிளாக இருக்குது. ரொம்ப ரொம்ப பட்ஜெட் கம்மியா, வெறும் மூணு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரத்துக்கு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் கொடுக்குறாங்க. நம்ப முடியல பார்த்தீங்களா? அப்படி ஒரு சூப்பரான பட்ஜெட்டுக்கு தான் அந்த வண்டி. அதுவும் டிஎன் முப்பத்தேழுங்கிற ரிஜிஸ்ட்ரேஷன்ல கோயம்புத்தூர் நம்பர்ல இருக்கு. எக்ஸ்ட்ரா அலாய்வீல்லாம் போட்டுக்கிறாங்க. இது ஒரு எல்டிஐ தான், ஆனால் விடிஐ மாதிரி உங்களுக்கு அலாய்வீல் போட்டாச்சு. நாலு விண்டோ பவர் விண்டோ போட்டாச்சு. லுக்கை பாருங்க எப்படி இருக்கு. பேக் ஸ்பாய்லர்லாம் கொடுத்து வண்டி சும்மா ஜம்முன்னு இருக்கும். ஸோ உள்ள இருந்து நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். பார்க்கிங் சென்சார்ஸ் வந்துடும், ரிவர்ஸ் கேமரா வந்துருது. நாலு டயருமே நல்ல குட் கண்டிஷனில் இருக்குது. உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. இன்டீரியலா நல்லா தரமாக இருக்கும். பேக் சைடு சீட் கவர்ஸ் ஆப்ஷன்ஸையும் பாருங்க. நாலு விண்டோ பவர் விண்டோ போட்டாச்சு, பவர் ஸ்டேரிங் போட்டாச்சு. வண்டி ஓவரால் இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே நல்லா இருக்கும். அப்படியே வாங்க. ஸோ லாக்ல இருந்து எடுத்தாச்சு, பேக்ல இருந்து இன்டீரியர் பாருங்க. எக்ஸ்ட்ரா ஸ்பீக்கர்ஸ் எல்லாமே போட்டு வண்டி உள்ள இன்டீரியர் ஆகட்டும் எக்ஸ்டீரியர் ஆகட்டும் நம்ம ட்ரிபிள் அப் cars பொறுத்தளவுக்கு எப்போவுமே வண்டியை நேரில் நீங்கள் வீடியோவில் பார்க்குற விட நேரில் பார்க்கும்போது குவாலிட்டி இதுலேருந்து அதிகமாக தான் இருக்கும். ஸோ அந்த எக்ஸ்பெக்டேஷனோட நீங்கள் வரலாம். நாலு விண்டோ பவர் விண்டோ போட்டாச்சு, உள்ள இன்டீரியருமே நல்லா இருக்கும். இந்த வண்டிக்கான ரேட்டு அவங்க சொன்ன மாதிரி வெறும் மூணு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் மட்டும். இன்னைக்கு மார்க்கெட்டில் ஸ்விஃப்ட் வச்சுக்கிட்டு கண்டிப்பாக மூணு எழுபது மூணு எண்பது சொல்லுவாங்க. சொல்கிற ப்ரைஸே பார்த்தீங்க அப்படின்னா மூணு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் தான். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் மூணு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டியை மிஸ் பண்ணிடுறாங்க. நேரில் விசிட் பண்ணுங்க, செக் பண்ணுங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த ரேட்டை கம்மி பண்ணி வந்து வாங்கிக்கோங்க. பொலேரோவில் டாப் மாடல் தேடுறீங்க அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக ட்ரிபிள் அப் cars கிளம்பி வந்திருக்கேன். ஏன்னா இன்னைக்கு பொலேரோ செட்டலக்ஸ் டாப் அண்ட் மாடல் வண்டி ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல், ஒரே ஓனர் கண்டிஷனில் நல்ல பெஸ்ட் ப்ரைஸ்க்கு இருக்கு. நாலு டயருமே பார்த்தீங்க அப்படின்னா டயர் பாயிண்ட் மட்டும் கொஞ்சம் ஆவரேஜாக இருக்குங்க. அவுட்லுக்லாம் நல்லா இருக்கும். செட்டலக்ஸ் வாய்ஸ் மெயில் ஆப்ஷன் எல்லாமே வந்து வந்துடும். ரியர் டிஃபாகர் பேக் வைப்பர் எல்லாமே வந்து வந்துடும். பேக் சைட்லாம் பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. பேக் சைட் சீட் கவர்ஸ் ஆப்ஷன்ஸ்லாம் பாருங்க, ஜம்முன்னு இருக்கும். சும்மா ஒரு செவன் சீட்டர் இந்தியாவோட மோஸ்ட் பவர்ஃபுல் வெஹிக்கிள். அப்படி ஆன் பண்ணும்போதே அதை தாங்க சொல்லும். உண்மைக்குமே அது சொன்ன மாதிரி அப்படிதான் இருக்கும். ஸோ இந்த டயர் மட்டும் காற்று இறங்கியிருக்கனால நம்மளால ரன்னிங் எடுக்க முடியல. காற்று மட்டும் இறங்கியிருக்கு. உள்ள இன்டர்லாம் பாருங்க, A C, power steering, power windows, voice mail assistance எல்லாமே வந்து வந்துடும். ரிமோட் கீ பேக்லாம் பாருங்க. அப்படியே வண்டி அப்படியே நீங்கள் நேரில் பார்க்குற மாதிரி வியூ பண்ணி காமிச்சாச்சு. ஸோ இந்த வண்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய பட்ஜெட் பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி எண்பத்தி அஞ்சாயிரம் ரூபா கேட்குறாங்க. இது வந்து ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் பொலேரோ செட்டலக்ஸ் டாப் மாடலுக்கு, அதுவும் ரெண்டாயிரத்தி பதினாலு மாடலுக்கு அஞ்சு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் சொல்றாங்க. இது வந்து ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் கண்டிப்பாக ட்ரிபிள் அப் cars பொறுத்தளவுக்கு நேரில் வந்தா, அதுவும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸ் கண்டிப்பாக பெஸ்ட்டாக இருக்கு. நேரில் விசிட் பண்ணி எடுத்துக்கோங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் வேகனார் இப்போ நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஃபேமிலி கார், ஒரு சின்ன கார் எனக்கு பட்ஜெட்ல வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வண்டி வந்து சூட்டபிளாக இருக்கும். வண்டியோட லுக்லாம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கோங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், நம்பர் ஆஃப் ஓனர் ரெண்டே ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. பெட்ரோல் வேரியன்ட், அவுட்லுக்லாம் பாருங்க நல்லாவே இருந்திருக்கும். ரியர் டிஃபாகர் பேக் வைப்பர் வந்துருது. இது ஒரு விஎக்ஸ்ஐ வேரியன்ட்.
உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க, நல்லா இருக்கும். இன்டீரியர்லாம் நல்லா இருக்கும். நாலு விண்டோ பவர் விண்டோ வந்துடும், பவர் ஸ்டேரிங் வந்துடும், இன்ஃபர்டைன்மெண்ட் சிஸ்டம் இன்பில்டாவே வந்து வந்துடும் உங்களுக்கு. மியூசிக் சிஸ்டம் உள்ள இன்டீரியர்லாம் நல்லாவே வந்திருக்கும். உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க, நல்லா இருக்கும். சீட் கவர்ஸ் ஆஃப்ஷன்ஸை பாருங்க, மிரர் அட்ஜஸ்ட்மெண்ட் எல்லாமே வந்து வந்துருது. ஸோ ரிமோட் கீ வந்துருது. இந்த வண்டிக்கான ரேட்டு ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் மட்டும். நேரில் வந்தால் இந்த ரேட்டை நெகோஷியேட் பண்ணிக்கலாம். நேரில் விசிட் பண்ணுங்க, செக் பண்ணுங்க, பிடிச்சிருச்சுன்னா ரேட்டை கம்மி பண்ணி வந்து வாங்கிக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்க போற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி ஈக்கோ. ஒரு பெஸ்ட் ப்ரைஸ் வாங்கணும்னா நம்ம ட்ரிபிள் அப் cars வந்து வந்துடலாம். ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல், ஒரே ஓனர், சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. ஒரு மல்டி பர்பஸ் வண்டி. நாலு டயருமே பார்த்தீங்கன்னா அபோவ் ஒரு செவன்டி டு எயிட்டி பர்சன்டேஜ் இருக்கும். அவுட்லுக்லாம் பாருங்க, பாடி ஸ்டிக்கர்லாம் போட்டு வண்டி கலரை பாருங்க, சில்வர் கலர்ல நீட்டா இருக்கும். வண்டி நல்லா இருக்கும், ஜென்யூனா இருக்கும். ஸோ ஏதாவது சின்ன சின்ன தொழில் பண்றவங்களுக்கு, ஏதாச்சும் ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு ஒரு வண்டி தேவைப்படுதுன்னா அந்த வண்டி சூட்டபிளா இருக்கும். ஸோ உங்களுக்கு அப்படியே பின்னாடி டோரை வேணா ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். உள்ளெல்லாம் பாருங்க. ஃபர்ஸ்ட் சென்டர் சீட்டை பாருங்க, ஃப்ரண்ட்ல வியூ பாருங்க எப்படி இருக்குன்னு. ரேட்டு வெறும் மூணு லட்சத்தி எண்பதாயிரம் மட்டும். வெறும் மூணு லட்சத்தி எண்பதாயிரம் தான் சொல்றாங்க. அதுவும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ்ல. கண்டிப்பா நேரில் வந்தா இந்த ரேட்டை கம்மி பண்ணி வந்து வாங்கிக்கலாம். பேக் சைட்லேயே அப்படியே உங்களுக்கு காமிச்சிடறேன் பாருங்க. ஏதாச்சும் பொருட்கள் ஏற்றிட்டு போகிறது கூட வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் தேர்ட் ரோவில் ஒரு சீட் வாங்கி போட்டால் அதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஃபேமிலி ஏற்றிட்டு போகிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வண்டிக்கான ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா மூணு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா, ரெண்டாயிரத்தி பதினெட்டு, ஒரே ஓனர் கண்டிஷனில் இருக்க வண்டி கேட்குறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ்ன்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. நேரில் வந்தால் நம்ம ட்ரிபிள் அப் கார்ஸில் பேசி நல்ல ப்ரைஸ் வந்து எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி Grand i ten diesel car, C R D I diesel வண்டி, மைலேஜ் நல்லா கிடைக்கிற வண்டி. Hyundai i ten, i twenty, ஐ டுவெண்ட்டிக்கு ஈக்குவலான வண்டின்னு சொல்லுவேன். ஸோ கிராண்ட் ஐ டென்ல முத்து முக்கியமாக இது வந்து டீசல் கார் வேற. வண்டியோட அவுட்லுக்லாம் பாருங்க, சூப்பராக இருக்கும். ஐம்பத்தொன்று நாற்பத்தஞ்சு நம்பரோட டீசல் வேரியண்ட்ல ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷனில் வண்டி வந்திருக்கு. வண்டியோட அவுட்லுக்லாம் சூப்பராக இருக்கும். அவுட்லுக்லாம் பாருங்க. கலர் ஒரு நல்ல கலர், ஒரு ஃபேமிலி கார், மேக்னா வேரியன்ட். உள்ள இன்டீரியர்லாம் உங்களுக்கு அப்படியே காமிக்கிறேன். இன்டீரியர்லாம் பாருங்க. A C, power steering, power windows. ஸ்டீரிங்லேயே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வால்யூம் அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கான கீ ஆப்ஷன் எல்லாமே வந்து வந்துருது. எக்ஸ்ட்ரா மியூசிக் சிஸ்டம் எல்லாமே போட்டுக்கிறாங்க. சீட் கவர்ஸ் எல்லாமே நல்லா இருக்கும். பேக் சைட்லாம் பாருங்களேன். ஒரு ஃபேமிலி கார் தேடிட்டு இருக்கீங்க, அதுவும் ட்ரிபிள் அப் கார்ஸ்ல வாங்கணும் ஒரு நல்ல வண்டி அப்படின்னு நினைச்சீங்கன்னா அந்த வண்டியை ட்ரை பண்ணுங்க. கண்டிப்பா நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸ்க்கு பெஸ்ட் ப்ரைஸ் இருக்கு. ஸோ கண்டிப்பா நேரில் வாங்க. இன்னைக்கு நான் தான் ஃபுல்லாக பேசிட்டு இருக்கேன். அதனால கண்டிப்பா ரேட் நல்ல ரேட்டு கண்டிப்பா பண்ணி தாங்க பாயின்னு சொல்லி கேட்க போறேன். அதனால நீங்க கரெக்டாக வந்து பண்ணி தருவாங்க. ஸோ நேரில் விசிட் பண்ணுங்க. கண்டிப்பா இந்த வண்டிக்கு ரேட் வந்து மூணு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா சொல்லியிருக்காங்க. நேரில் வாங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர் சொல்லுங்க, கண்டிப்பா பேசி விட்டு போவேன். கண்டிப்பா ரேட்டை கம்மி பண்ணி வந்து தர சொல்றேன். கண்டிப்பா கம்மி பண்ணி வந்து எடுத்துக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்குற வண்டி ஒரு ஜைஜாண்டிக்கான வண்டின்னு சொல்லலாம். எப்படி இன்னைக்கு வண்டி கம்பீரமா ரொம்ப பெரிய வண்டியா இருக்கும், பட்ஜெட் கம்மியா இருக்கும். ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல், நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்கன்னா மூணு ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. ஒரு டீசல் வேரியண்ட், டாட்டால ஆரியா அப்படிங்கிற வண்டி. உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க, ஒரு பெரிய அளவுல அப்படி கம்பீரமா ஏறி உட்காருன்னா அந்த வண்டி வந்து ஜம்முன்னு இருக்கும். அதுவும் ஏழு பேர் எட்டு பேர் தாராளமா உட்காரலாம். பேக் சைடு லுக்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. அப்படியே சைடு லுக்லாம் பாருங்க. பின்னாடி இருந்து உங்களுக்கு வியூ காமிக்கிற பாருங்க. சைடில் ஏசி எங்க வரைக்கும் வருது பாருங்க. ஏசிக்கான அந்த ஃப்ளோயர்லாம் பாருங்க. பேக்ல இருந்து உள்ள இன்டீரியர் வரைக்கும் பாருங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல், நம்பர் ஆஃப் ஓனர் மூணாவது ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. ரிவர்ஸ் உங்களுக்கு கேமரா எல்லாமே இருக்கு. பேக் பம்பர் வந்தது.
அப்படி இந்த சைடும் காமிங்க, டிரைவர் சைடை. இந்த இன்டர்லாம் நல்லா இருக்கும். ரேட்டு வெறும் மூணு லட்சத்தி எண்பதாயிரம் மட்டும். இன்னைக்கு நீங்க ஒரு ஹெச்பேக் வண்டியோ சிடன் வண்டி எடுக்கிற ரேட்டுக்கு ஒரு பெரிய எம்பிவி. இந்த வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. நேரில் வந்தா இந்த ரேட்டை நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸ்க்கு கண்டிப்பாக பெஸ்ட் ப்ரைஸ் கொடுக்க சொல்லியிருக்காங்க. நேரில் விசிட் பண்ணுங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு பாருங்க. பிடிச்சிருச்சு அப்படின்னா மட்டுமே வாங்கினா போதும். ட்ரிபிள் கார்ஸ்ல என்னைக்குமே நம்ம சேனலுக்கும் பெஸ்ட் ப்ரைஸ் இருக்கு. நேரில் விசிட் பண்ணி செக் பண்ணி பிடிச்சிருந்துச்சுன்னா ரேட்டை கம்மி பண்ணி எடுத்துக்கோங்க. ஸ்விஃப்ட் எட்டியோஸ் இந்த மாதிரி ஹெச்பேக் வண்டி எடுக்கிற ரேட்டுக்கு வெறும் மூணு லட்சத்தி நாற்பதாயிரத்துக்கு இன்னைக்கு இந்த ஃபோர்டு எண்டவர் கொடுக்க போறாங்க. ரெண்டாயிரத்தி ஏழு மாடல், ரெண்டே ஓனர் கண்டிஷன்ல, எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே லைவா, எலிஃபென்ட் கிரே கலர்ல வண்டி. ரெண்டாயிரத்தி ஏழுனா குவாலிட்டி கம்மியா இருக்குன்னு நினைக்கூடாது. வண்டியை வந்து நேரில் வந்து பாருங்க. இந்த குவாலிட்டி இப்போ நீங்க எப்படி பல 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 பலன்னு பாக்குறீங்களோ இதே மாதிரி குவாலிட்டியா உங்களால வந்து எதிர்பார்க்க முடியும். உள்ள இன்டர்லாம் பாருங்க, A C, power steering, power windows, air bag எல்லாமே வந்து வந்துடும். முக்கியமா டாப் மாடல் உள்ள ஏசிலாம் ரூஃப் ஏசி எல்லாமே வந்து வந்துடும். ஃபோர் வீல் டிரைவு கிடையாது, ஃபோர் வீல் டிரைவ் கிடையாது. வண்டியோட அவுட்லுக்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. நாலு வீலுமே அலாய்வீல் வந்து வந்துருது. இந்த வண்டிக்கான ரேட்டு மூணு லட்சத்தி நாற்பதாயிரம் மட்டும். இதுவும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ்ல கண்டிப்பா நேரில் வந்தா இந்த ரேட்டை கம்மி பண்ணி வந்து வாங்கிக்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போற வண்டி பாத்தீங்க அப்படின்னா எல்லாருமே விரும்புற மாதிரியான வண்டி, ஃபார்ச்சுனருக்கு ஈக்குவலான வண்டி பஜ்ரோ ஸ்போர்ட்ஸ் இன்னைக்கு நம்ம ட்ரிபிள் அப் காஸ்ட்ல இருக்கு. அதுவும் பட்ஜெட் ரேஞ்சில். இன்னைக்கு இதே தேதியில பாத்தீங்கன்னா ஃபோர்ட் எண்டவர் இருந்தா ரேட்டு காஸ்ட்லியா சொல்லுவாங்க. ஆனா பஜ்ரோ ஸ்போர்ட்ஸ் பொறுத்தளவுக்கு உங்களுக்கு கம்மியான பிரைஸ்க்கு ப்ரொஜெக்டர் ஹெட்லாம்பு, எக்ஸ்ட்ரா நாலு ஹார்னு, ரெண்டு லைட்டு, வண்டியில ஃப்ரண்ட்ல ஏரியல், பேக்ல ஏரியல், ஃபோர் வீல் டிரைவோட முக்கியமா சும்மா அப்படி ரஃப் அண்ட் டஃப்பான ரோட்லயா இருக்கட்டும், கரடு முரடான ரோட்ல சும்மா தாறு மாறா போகக்கூடிய வண்டின்னு சொல்லலாம். பேக் சைட்ல உங்களுக்கு ஏரியெல்லாம் கொடுத்து உள்ள பேக்ல இருந்து உள்ள இன்டீரியர் பாருங்க. Subwoofer, amp, touch screen, music system இந்த மாதிரி எல்லாமே உள்ள இருக்கு. ஏசி, ரூஃப் ஏசி, ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், ரெண்டே ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. அவுட்லுக் இன்டீரியர் எல்லாமே நல்லா இருக்கும். டோர் ஸ்டெப்லாம் பாருங்க, சும்மா ஹெவியா போட்டு அப்படி ஏறி நின்று ஜம்முன்னு போகலாம். உள்ள இன்டீரியர்ல பாருங்க, A C, power steering, power windows, air bag, infotainment system உங்களுக்கு டச் ஸ்க்ரீன்ல கொடுத்துருக்காங்க. தென் டிரைவோ காமிங்க, அப்படி ஃபோர் வீல் டிரைவா. சீட் கவர்ஸ் அப்பியரன்ஸ்லாம் பாருங்க, பேக் சைடு வீலாம் பாருங்க. Floor mat, cut mat, noodles mat கிடக்கு. டாப்ல ஃப்ளோட்டர் ஹேண்டில்ஸ் வந்து வந்துருது. ரேட்டு ஆறு லட்சத்தி இருபத்தி அஞ்சாயிரம் மட்டும். இதுவும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ்ல. கண்டிப்பா நேரில் வந்தா கண்டிப்பா இந்த ரேட்டையும் கம்மி பண்ணி வந்து நம்ம யாசின் பாய்ட்ட பேசி நீங்க வந்து வாங்கிக்கலாம். அடுத்து பாக்குற வண்டி என்னையே அப்படியே அசர வச்சிருச்சு, மயக்கிருச்சுன்னு சொல்லலாம். என்ன மட்டும் இல்ல, எல்லாரும் வீடியோ பாக்குற எல்லாரையுமே மயக்கக்கூடிய ஒரு வண்டி தான் இன்னைக்கு எக்ஸல் சிக்ஸ். ஏன்னா செவன் சீட்டர்ல ஒரு பில்ட் குவாலிட்டியில இருந்து அந்த லுக்ல இருந்து இனோவா என்னங்க இனோவா அப்படிங்கிற சொல்லுற அளவுக்கு ஒரு வண்டி. இனோவாங்கிறது அது ஒரு கண்டிப்பா ஒரு வேற லெவல் ஸ்டேட்டஸ்ன்னு சொல்லலாம். ஆனா அதுக்கு ஈக்குவலான வண்டி உங்களுக்கு பார்க்கும்போது, அதுவும் மாருதி பிராண்ட்ல எனக்கு அப்படி ஒரு வண்டி வேணும், அதுக்கு ஈக்குவலான்னு சொல்லாம அதை விட ஃபீச்சர்ஸ் வந்து இதுல வந்து உங்களுக்கு மைலேஜ் வைஸா இருக்கட்டும் எல்லாமே நல்லா இருக்கும். அண்ட் ஸ்பேஸ் வைஸா இருக்கட்டும் எல்லாமே நல்லா இருக்கும். டாப்ல ஃப்ளோட்டர் ரெயில்ஸ் வந்து வந்துருது, ரியர் டிஃபாகர், பேக் வைப்பர் வந்துருது. பேக் சைடு லுக்லாம் பாருங்க, smart hybrid system. So mileage கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. பேக்ல இருந்து உள்ள இன்டீரியர் பாருங்க. எர்டிகாலாம் நீங்க எடுக்கிறீங்கன்னா எர்டிகாவில் பின்னாடி லக்கேஜ் வைக்க முடியாது, ஆள் உட்கார முடியாது. இதுல ஆளை தூக்கி வச்சுட்டே போகலாம். ஆளே ரெண்டு மூணு பேர் உட்கார வைக்கலாம் போல.
ஸோ எர்டிகா லுக்கில் எனக்கு வந்து வேணும் அப்படின்னா, அதுவும் எர்டிகாவில் ஒரு சூப்பரான லுக்கோட வேணும் அப்படின்னா இந்த வண்டி உங்களுக்கு சூப்பர் சாய்ஸாக இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று மாடல், ரெண்டே ஓனர் கண்டிஷன், உள்ள இன்டீரியர்லாம் சூப்பராக இருக்கும். அப்படியே ஃப்ரண்ட் சைடு வாங்க. பட்டன் ஸ்டார்ட். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு வந்து ரிமோட் கீ வந்து வந்துடுது. பட்டன் ஸ்டார்ட் தான். அப்படியே பட்டனை ப்ரெஸ் பண்ணோன்னா வண்டி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஏசியை சொல்லியே ஆகணும். ஏசி சும்மா சில்லு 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 சில்லுன்னு இருக்குங்க. ஏர் பேக்கு ஓட்டுறதுக்கு எப்படி இருக்குது தெரியல. வண்டி சும்மா அப்படியே குழந்த மாதிரி இருக்கும் அந்த வண்டி. பட்டனை ஆன் பண்ணிட்டு அப்படியே ஸ்டீரிங்கை திருப்புனோம்னா அவ்வளோ ஸ்மூத்தாக இருக்கும். அப்படிப்பட்ட வண்டி. கிலோமீட்டரும் பார்த்தீங்கன்னா லோ கிலோமீட்டர் தான். ஒரு லட்சத்தி பன்னெண்டாயிரம் வந்து ஓடி இருக்கு. இந்த வண்டிக்கான ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒம்பது லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் சொல்கிறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. கண்டிப்பாக நேரில் வந்தால் இந்த ரேட்டை கம்மி பண்ணிக்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று மாடல், ரெண்டே ஓனர் கண்டிஷனில் இருக்குது வண்டி தான். இருக்கையிலே பார்த்தீங்கன்னா higher end model, Alpha top end model, இருக்கிறதுலே டாப் எண்ட் மாடல். ஸோ வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. நேரில் வந்தால் கண்டிப்பாக இந்த ரேட்டை கம்மி பண்ணி வந்து வாங்கிக்கலாம். அடுத்து நம்ம பார்க்குற வண்டி வால்க்ஸ்வாகனில் ஆமியோ தான் பார்க்குறோம். ஆமியோல டீசல் வண்டி. இதுவும் ஆமியோல இது வந்து டாப் எண்ட் மாடல், அலாய்வீல் எல்லாமே வந்து வந்து வந்துடக்கூடிய டைப் தான். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல், லேட்டஸ்ட் டைப். வண்டியோட அவுட்லுக்லாம் பாருங்க, சூப்பராக இருக்கும். டிஎன் ஃபார்ட்டி செவன் ரிஜிஸ்ட்ரேஷன்ல உள்ள இன்டீரியர் ஆகட்டும் எக்ஸ்டீரியர் ஆகட்டும் அல்டிமேட் கண்டிஷன்ல இருக்கும். சேம் அஸ் யூஷுவல் உங்களுக்கு வென்டோல வரக்கூடிய இன்ஜின் தான். அதனால நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. உள்ள இன்டர்லாம் பாருங்க. முக்கியமா இந்த வண்டி ஆட்டோமேட்டிக் கியர் பாக்ஸோட வருது. ஆட்டோமேட்டிக் கியர் பாக்ஸ் உள்ள இன்டர்லாம் பாருங்க, நல்லாவே வந்திருக்கும். ஸ்டீரிங் மவுண்டோட ஆடியோ கண்ட்ரோல் எல்லாமே வந்து வந்துருது. உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க, இன்ஃபோடைன்மெண்ட் சிஸ்டம் எல்லாமே வந்து இன்பில்டாவே வந்து வந்துருது. இந்த வண்டிக்கான பட்ஜெட் கேட்டீங்க அப்படின்னா அஞ்சு லட்சத்தி தொண்ணூறாயிரம் கேட்குறாங்க. அஞ்சு லட்சத்தி தொண்ணூறாயிரம் அப்படிங்கிறது ஃபிக்ஸ்டு பிரைஸ்ல. கண்டிப்பா நேரில் வரும் பட்சத்தில் இந்த ரேட்டை கம்மி பண்ணி வாங்கிக்கலாம். வண்டி பார்க்கக்கூடிய லொகேஷன் நம்ம ட்ரிபிள் அப் கார்ஸ்ல தான் இருக்கு. நேரில் வாங்க, கண்டிப்பா பெஸ்ட் பிரைஸ் கண்டிப்பா எப்பவுமே யாசின் பாய் வந்து கொடுப்பாங்க. வண்டி எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வண்டி ஷோரூம் கண்டிஷன்ல இருக்கும். சும்மா பல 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 நிற்கும். நாலு டயருமே நல்ல குட் கண்டிஷன்ல தான் இருக்கு. நீங்க நேரில் வந்து குறைச்சி பேசி வந்து எடுத்துக்கோங்க.
அடுத்து நம்ம ட்ரிபிள் அப் கார்ஸில் பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா மஹிந்திராவில் பொலேரோ. பொலேரோவில் இது வந்து செட்டலாக்ஸ் டாப் அண்ட் மாடல். இந்த வண்டியில் டயர் பாயிண்ட் பொறுத்தளவுக்கு அஞ்சு டயருமே பிராண்ட் நியூ புது டயர் வந்து போட்டிருக்கு. அதே மாதிரி கலர் பொறுத்தளவுக்கு ஏலக்காய் க்ரீன் கலரில் இருக்குது. வண்டியோட அவுட்லுக்லாம் பாருங்கள், சூப்பராக இருக்கும். சைட் லுக்லாம் பாருங்கள், நல்லா தெளிவாக இருக்கும். பேக் சைட்லாம் பாருங்கள், வண்டி நல்ல குவாலிட்டியாகவே இருக்கும். ஸோ வண்டி ஒருபடி அந்த ஒயிட்டை காட்டிலுமே இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரொம்ப மாசாக தெளிவாக வந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. இது அப்டேட் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எடுத்துகிட்டு இருக்கும்போது ரன்னிங்கில் வந்துக்கிட்டு இருந்துச்சு. ஸோ அதனால் நம்ம வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். நம்ம நின்ன டைமில் வண்டி வந்து ரிசீவ் ஆகலை. ஸோ அதனால் மறுநாள் அவங்க வீடியோ எடுத்து அனுப்புனதை நம்ம அப்படியே அட்டாச் பண்ணிட்டோம். வண்டியோட அவுட்லுக்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. உள்ள இன்டர்லாம் பாருங்கள், A C, power steering, power windows. இது செட்டலாக்ஸ் அப்படிங்கிறதுனால வாய்ஸ்மெயில் ஆப்ஷன் எல்லாமே வந்து வந்துடும். A C, power steering, power windows எல்லா ஃபீச்சரோட வந்து வந்துடுது. ஒரு ரஃப் அண்ட் டஃப்பான உங்களுக்கு இந்த மாதிரியான பொலேரோ வேணும்னா நீங்கள் இமிடியேட்டாக ட்ரிபிள் அப் கார்ஸ் வந்து வந்துருங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல். இந்த வண்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய பட்ஜெட் பார்த்தீங்க அப்படின்னா நாலு லட்சத்தி முப்பதாயிரரூவா கோட் பண்ணியிருக்கிறாங்க. இந்த நாலு லட்சத்தி முப்பதாயிரம் அப்படிங்கிறது ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் மார்க்கெட்டில் ஒரு பெஸ்ட் ப்ரைஸாக இருக்கும். நேரில் விசிட் பண்ணுங்கள், செக் பண்ணுங்கள், உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு பாருங்கள். உங்களுக்கு மனசுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த ரேட்டை நம்ம ட்ரிபிள் அப் கார்ஸில் யாசின் பாய்கிட்ட பேசி நல்ல பெஸ்ட் ப்ரைஸ் பேசி வந்து எடுத்துக்கோங்க. நம்பர்லாம் உங்களுக்கு ஸ்க்ரீனில் இருக்குது.
கிளப் கார்ஸோட Contact நம்பர் அட்ரஸ் எல்லாமே ஸ்க்ரீனில் இருக்குது, டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் இப்போ சொல்லியிருக்க ப்ரைஸ் எல்லாமே ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கண்டிப்பாக கிடையாதுன்னு இருக்காப்ல. நம்ம ஆஃபர் கேட்டிருந்தோம். ஆஃபர்னா ஆஃபர், ரேட்டை கம்மியாக கொடுத்தாலே ஆஃபர், தரமான ஆஃபர் அதுதான் அப்படின்னாப்ல. ரேட்டை மேக்ஸிமம் முடிஞ்ச அளவுக்கு நான் கம்மி பண்ணியிருக்கேன். அண்டு என்னால் முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட் ப்ரைஸ் வந்து பண்ணி கொடுக்க போகிறேன் மக்களுக்குன்னு சொல்லியிருக்காப்ல. ஸோ அந்த மாதிரி இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்த்த வண்டி எல்லாமே உங்களுக்கு பெஸ்ட் ப்ரைஸாக தெரிஞ்சு அப்படின்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் லீவ் பண்ணுங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய அப்டேட் வீடியோஸ் தெரியணும் அப்படின்னா நம்மளோட யூடியூப் சேனல், ஃபேஸ்புக் பேஜை மறக்காம வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு ரீல் சந்திப்போம். நன்றி.